ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, இதோ இந்த பாப்பா, இந்த குழந்தை இங்க வந்திருக்குது. இந்த குழந்தை வந்து பாபாவுடைய அருளால் பிறந்த குழந்தை. பாபாவுடைய ஆசீர்வாதத்தினால் தவம் இருந்து பெற்றெடுத்த குழந்தை இந்த பெண் குழந்தை. அடிக்கடி அடியேன் சொல்லுவேன், கடவுளிடத்துல வேண்டினால் வரம் தந்தால் ஆண் குழந்தை பிறக்கும், கடவுளே வந்து பிறந்தால் பெண் குழந்தையாக பிறக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இப்ப இந்த பிள்ளை வந்து தெய்வ குழந்தை. இந்த பிள்ளையினுடைய தாய் தகப்பன் இங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வந்து இந்த இந்த தொட்டில்ல போட்டு பாராட்டி பாராட்டி சீராக்குறாங்க இந்த குழந்தையை. உங்க பேரு?
சுபாஷ்.
ஆ?
சுபாஷ்.
சுபாஷ்.
மோனிகா.
மோனிகா சுபாஷ். எங்க இருந்து வரீங்க? தாம்பரம். தாம்பரத்துல வராங்க. ஸோ இந்த குழந்தை இங்கே கனி வாங்கி அம்மாவுடைய ஆஹ் அம்மாவுடைய கரத்துல எத்தனை வாரம் கனி வாங்கினீங்க?
ஒரு லெவன் வீக்ஸ் வாங்கணும்.
லெவன் வீக்ஸ் வாங்க. ஆமா, நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. லெவன் வீக்ஸ் வந்து வாங்க. ஸோ கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
One and half years.
Okay. இந்த குழந்தை இங்க வந்திருக்கு. இந்த குழந்தையினுடைய எதிர்காலத்திலே பாபா துணையாக இருந்து இந்த பிள்ளைக்கு ஆரோக்கியம், அழகு, தைரியம், ஐஸ்வர்யம் எல்லாம் கொடுத்து இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை முழுவதும் பாபா துணையாக இருந்து இந்த குடும்பத்திற்கு நல்ல ஒரு வாரிசாக, இந்த இந்த சமுதாயத்திற்கு நல்ல வாரிசாக வளர வாழ வாழ்த்துகிறோம். இந்த பிள்ளைக்காக பிரார்த்தனை செய்கிறோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பேர் என்ன வச்சிருக்கீங்க?
Himakshi.
Himakshi.
ஆ?
Himakshi.
Himakshi. Great, சந்தோஷம், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். நான் ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது குழந்தை. இந்த குழந்தை ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது குழந்தை ஹிமாஷியின் பேர்.